அண்மைச் செய்தி. புதுச்சேரியில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற ஃபைபர் படகு ராட்சத அலையில் சிக்கி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் படகில் சென்றவர்களை தேடும் பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற ஃபைபர் படகு ராட்சத அலையில் சிக்கி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் படகில் சென்றவர்கள் கடலில் மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணியானது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் சித்தார்த் இணைப்பில் இருக்கிறார். சித்தார்த், வணக்கம். புதுச்சேரியில் ராட்சத அலையில் சிக்கி படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து மீனவர்களை தேடும் பணியானது நடைபெற்று வரக்கூடிய இந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இந்த விபத்து எப்போது நடைபெற்றது, விவரங்கள்?
Puducherry Muthialpet சோலை நகரை சேர்ந்தவர் விவேக், 30 வயதான மீனவரான இவர் தனக்கு சொந்தமான ஃபைபர் படகில் இன்று அதிகாலை 3 மணி அளவில் தனது மாமாவான கரிகாலனுடன் மீன் பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளார். வழக்கமாக அதிகாலை மீனை பிடித்துவிட்டு 7 மணிக்குள் விவேக் கரை திரும்புவதை வழக்கமாக கொண்ட நிலையில இன்று 9 மணி ஆகியும் விவேக் திரும்பாத நிலையில் சக மீனவர்கள் Puducherry கடலோர காவல்துறையினரிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் விவேக் வழக்கமாக செல்லும் மீன் பிடிக்க செல்லும் அந்த கடலோர பாதையில் சென்ற போது முதலியார்சாவடி கடல் பகுதியிலிருந்து சுமார், அதாவது தமிழக பகுதியான இந்த முதலியார்சாவடி கடல் பகுதியிலிருந்து சுமார் 20 மைல்கள் தூரத்தில் விவேக்கின் ஃபைபர் படகு கவிழ்ந்ததை கண்டறிந்தனர். தொடர்ந்து இந்த படகை கடலோர காவல்படை துறையினருடன் அதை மீட்டு Puducherry முத்தியால்பேட்டை சோழநகர் பகுதிக்கு இழுத்து வந்தனர். மேலும் இதில் விவேக்கை மட்டும் போலீசார் தற்போது கடலோர காவல்படை போலீசார் மீனவர்கள் தற்போது மீட்டுள்ளனர். மீட்ட விவேக்கிடம் கேட்டபோது ராட்சத அலையில் சிக்கி படகு கவிழ்ந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவருடைய மாமாவை விவேக்கை வைத்துக் கொண்டு படகு சரியாக கவிழ்ந்த இடத்தில் அவரது மாமாவை தேடும் பணியில் தற்போது போலீசார் மீனவர்களுடன் தேடி வருகின்றனர். மேலும் இந்த படகு கவிழ்ந்த சம்பவம் அப்பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஒரு சோகத்தையுமே ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து மீனவர் கரிகாலனை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி சித்தார்த்.